மறுபிறவி உண்டா அப்படின்னு எல்லாரும் ஒரு கேள்வி கேட்குறாங்க. நம்ம ஆனால் ஜாதகம் வந்து போன ஜென்மத்தில் நம்ம என்ன செஞ்சுட்டு வந்தோமோ அப்படின்னு எல்லாரும் சொல்கிறோம். நான் போன ஜென்மத்தில் என்ன செஞ்சேன்னே தெரியல, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன். அவனுக்கு என்னடா போன ஜென்மத்தில் பெரிய புண்ணியம் பண்ணியிருப்போம் இருக்குடா, இந்த ஜென்மத்தில் அவனுக்கு எல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருப்போம். இந்த ரெண்டு விஷயம் நம்ம அடிக்கடி காதில் கேட்டிருப்போம். அப்போ போன ஜென்மத்தில் உள்ளவன் இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்கான், போன ஜென்மத்தில் உள்ள பாவ புண்ணியம் இந்த ஜென்மத்தில் தொடருதுன்னா இந்த ஜென்மத்தில் உள்ள பாவ புண்ணியம் அடுத்த ஜென்மத்தில் தொடரும் அப்படின்னு மறுபிறவி உண்டு. அது முதல் பதில். இந்த பதில் எப்போ உங்களுக்கு ஒருத்தர் புரிஞ்சிச்சுனோ, ஏன்னா இந்த ஜோதிடமே அதானே சொல்லுது. ஏன்னா மறுபிறவி உண்டானா இது என்னென்னா எல்லாருமே வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நினைக்க வேண்டாம். ஆனால் இந்த நிகழ்காலத்தில் உங்களுக்கு கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதை பொறுத்தளவுக்கு இந்த கடவுள் கொடுத்த வாய்ப்பை நீங்கள் கெட்டியமாக பத்திரமா உங்கள் வாழ்க்கையில் எந்த கெடுதலும் இல்லாமல், யாருக்கு பொய் சொல்லாமல், யாருக்கு ரொம்ப நேர்மையாக இருந்து உங்கள் வாழ்க்கையை கடத்து செஞ்சீங்கன்னா அந்த மறுபிறவி கூட உங்கள் வாழ்க்கையில் ஒரு சுபிட்சமான ஒரு நிலையை ஏற்படுத்தும். அது ஏன்னா இந்த தடவை செய்கிறது அடுத்த தடவை வரும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா இந்த தடவை எந்த தவறையும் செய்யாமல் இருக்கிறது தான் ரொம்ப சந்தோஷம். மறுபிறவி உண்டு. இந்த மறுபிறவி உண்டு அப்படிங்கிறபோது எல்லாருக்கும் மறுபிறவி உண்டா, அது எப்படி அப்படிங்கிறது அவரவர் நிலைகளுக்கு பொறுப்பு. இது வந்து எதை வந்து ஒருத்தருக்கு மட்டும் உண்டு ஒருத்தருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. அது வந்து இதை வந்து நிரூபிக்க கூட முடியாது. இது அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் இப்படி பிறப்பீங்க, இந்த ஜென்மத்தை அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் பிறக்கவே மாட்டீங்க, அது வந்து சொல்கிறது எல்லாமே வந்து இது வந்து ஒரு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா போயிட்டு வந்தால் தானே தெரியும். போன ஜென்மத்தில் நீங்கள் இல்லைன்னு சொன்னீங்க, ஏன் இந்த ஜென்மத்தில் பிறந்தீங்கன்னு கேட்க முடியாது. போன ஜென்மத்தில் உள்ளவங்க இந்த ஜென்மத்தில் வந்தாலே பிறந்திருக்காங்க, மறு ஜென்மம் உண்டுன்னு தானே அர்த்தம். அதை விட்டு மறுபிறவிங்கிறது அவரவர் நிலைகளுக்கு ஏற்ப அந்த மறுபிறவி உண்டான உண்டு.